கலங்காதிரு மனமே மனமே கலங்காதிரு மனமே. கல்கி அவதாரம் பகவான் எடுத்துட்டாருன்னு சொல்கிறாங்க. சில பேர் எடுப்பார்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கலியுகத்தில் கல்கி அவதாரம்னா கன்னிராசிக்காரர்கள் தான். சாட்சாத் அந்த கிருஷ்ண பரமாத்மா தான் கன்னிராசிக்காரர்கள். எந்த மாற்றமும் இல்லை. யா கொஞ்சம் நஞ்சம் இல்லை சொல்கிறதுக்கு இந்த அளவுக்கா சொல்கிறது, அதுவும் கடவுளுக்கிட்ட கொண்டு போய் என்ன சொல்லிட்டீங்களேன்னு நீங்கள் கேட்கலாம். உண்மையிலேயே நீங்கள் கடவுள் தான். ஏன் தெரியுமா? புகழ்ந்து பேசுறதுக்காக இல்லை நான் சொல்கிறேன். நான் எத்தனையோ பதிவில் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் போய் பாருங்கள் என்னோட பதிவெல்லாம். எத்தனை முறை உங்கள்கிட்ட உதவி கேட்டாலும் அலுப்பில்லாமல் செய்வீங்க, எதிர்பார்க்காம செய்வீங்க. உண்டா இல்லையா? பாசத்தை கொட்டினா போதும், பணத்தையும் நீங்கள் கொட்டுவீங்க. உங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். நீங்கள் மனுஷாலாம் இந்த உலகத்தில் பணத்தை கொடுத்து கூட்டத்தை சேர்ப்பாங்க. கன்னிராசிக்காரர்கள் மட்டும் குணத்தால் கூட்டத்தை சேர்ப்பாங்க. உண்மை, கன்னிராசிக்குன்னு ஒரு கூட்டம் உண்டு. அதில் ஆண்களும் இருப்பாங்க, பெண்களும் இருப்பாங்க. பெண்களுக்கு ஆண்களும் கூட்டம் இருக்கும். ஆமாம், எப்படிதான் உங்களுடைய அன்பு இந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. அடிமையாக இருப்பார்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு. ஆனால் என்ன ஒன்றே ஒன்று, நீங்கள் அவங்கள சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்க கூடாது. இதுதான் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கடவுள்னே சொல்லலாம். எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவர்கள், உறக்கம் இல்லாமல் உதவி செய்யக்கூடியவர்கள், கண்டிப்பாக ஊர் மரியாதை கிடைக்கக்கூடியவர்கள். ஆனால் ஒரு பதவிக்கு வரணும்னு ஆசைப்பட்டா அதை மட்டும் மக்கள் கொடுக்க மாட்டாங்க. புரோஜனம் இல்லாதவனுக்கும் தகுதி இல்லாதவனுக்கும் பதவி கொடுப்பாங்க. கன்னிராசியில் பிறந்த நமக்கு பதவி கொடுறா, நான் உனக்கு செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன், இவ்வளோ நாள் நான் எல்லாம் செஞ்சேன், இப்போ கொடுன்னு கேட்டால் கூட கொடுக்க மாட்டான். என்ன காரணம்? கன்னிராசிக்காரர்கள் அன்பு கொண்டு உதவி செய்கிறார்கள். அதிகாரம்னா கன்னிராசி கொடுக்க மாட்டேன். அதனால பல கன்னிராசிக்காரர்கள் மக்களை பார்த்து, மனிதர்களை பார்த்து, உறவுகளை பார்த்து வெறுத்து போனவர்கள் தான் அதிகம். ஏன்னா நிறைய நல்லது செய்கிறங்க, எல்லாரும் நம்மளை பாராட்டுறான், எல்லாரும் நம்மளை சந்தோஷமாக சொல்கிறான், பேசுகிறான். ஆனால் நமக்கு ஏதாவது ஒன்று போய் உதவி கேட்டால் மட்டும் செய்ய மாட்டேங்கிறான். எனக்காக ஒரு கூட்டம் இருக்குங்க, உதவினா வர மாட்டேங்கிறான்.
ஆனால் அவனுக்கு ஒன்றுன்னா என்ன கூப்பிட்றான், நான் போய் செய்ய வேண்டியதாக இருக்குது. நானும் மறுக்க மாட்டேங்கிறேன். நானும் என்ன ஜென்மா எடுத்தேன்னு தெரியல. அவன் வந்து அவனை கொஞ்சம் கூட நான் சரி அவன் தான் எனக்கு உதவி பண்ணலையே, அவனை வெறுத்துடலாமே அப்படின்னு நினச்சா வெறுக்க முடியல. இப்படி தோணும் கன்னிராசிக்கு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்படிப்பட்ட அந்த கன்னிராசிக்காரர்கள் ஏன் பிறந்தேன் கன்னிராசியிலேன்னு கூட சில பேர் கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், கண்ணா, இப்படியெல்லாம் ஒரு ஆள் ரெண்டு ஆளுக்காக யோசிக்கக்கூடாது. இந்த உலகமே எதிர்த்தாலும் கன்னியில பிறந்ததுக்கு ஒரு பெரிய சந்தோஷப்படணும். கன்னிராசியில பிறந்ததுக்கு பெரிய சந்தோஷப்படணும். உலகோர் பழியிலிருந்து விடுபடக்கூடிய ராசி இது. எவ்வளவு பழிகள் சுமத்தினாலும் அதிலிருந்து விடுபட முடியும். இதுதான் கன்னிராசியுடைய மகத்துவம். கன்னிராசியுடைய மகத்துவம் இது. நான் ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், கன்னிராசியிலே பிறந்தவர்கள் நல்லவர்களாக வளர வேண்டும் என்று நினைப்பார்கள். நல்லவர்களாக இருக்கணும் ஐயா. நான் என்ன பதவியில் இருந்தாலும் பல பல நல்ல விஷயத்தை பண்ணியிருக்கணும். இதில் இருந்தாருங்க அவர் நல்லது பண்ணிட்டு போனாருங்க அப்படி என்று நினைக்கணும். அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? கன்னிராசிக்காரர்களால் கெட்டது நினைக்கவே முடியாது. பதவிக்கு பெருமை சேர்ப்பவர்கள், தனக்கு கிடைத்த பதவிக்கு பெருமை சேர்ப்பவர்கள் கன்னிராசிக்காரர்கள். பதவி ஆசையும் வராது, தேடி வரும் பதவி, பொறுப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் கூட நம்மளை சில பேர் அவன் தேவைக்கு நம்மள்கிட்ட வந்து ஹெல்ப்பு கேட்பான். நம்ம மறுக்காமல் செய்வோம். நம்ம அதே அந்த நேரத்தில் நீ அன்னைக்கு என்னை பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்ல மாட்டோம். அது மாதிரி நிலம், வீடு கண்டிப்பாக போன்ற செல்வங்கள்லாம் கிடைக்கும். நிலம், வீடு போன்ற செல்வங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் கன்னிராசிக்கு. கன்னிராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை துவக்கி வச்சாங்கன்னா சக்ஸஸ் ஆகும். நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, நிறைய பேருக்கு வீடு வாங்கி கொடுப்பாங்க, நிறைய பேருக்கு இடம் வாங்கி கொடுப்பாங்க. சொந்த காசுலையான்னு கேட்காதீங்க. இவங்க கையெடுத்தாங்கன்னா அந்த விஷயம் நடக்கும். உங்களுக்கு ஒரு இடமே நடக்கலைன்னா கன்னிராசிக்காரவங்களை கூட்டு போனால் அந்த காரியம் நடந்துடும். ஆனால் எல்லாத்துக்கும் செய்கிற கன்னிராசி தான் குடும்பத்துக்கு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டுறாதீங்க. ஏன்னா ஊருக்கெல்லாம் நம்பி நம்பி செஞ்சு தான் குடும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா செய்யணும்னு ஆசைப்படும் போது நம்ம குடும்பம் என்னங்க நீங்கள் ஊருக்கே செய்கிறீங்க அப்படின்னு நம்ம குடும்பம் நம்மளை திட்டும். இந்த இடத்துலையும் மனசை விடாமல் கன்னிராசி குடும்பத்தையும் பார்த்துப்பாங்க. இதுதான் கன்னிராசி. இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன் பாருங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு செய்தி, மனசுல படுறத பட்டுன்னு சொல்லக்கூடியவர்கள், மனசுல படுறத பட்டுன்னு சொல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. அதனால தான் சகல செல்வமும் அவங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசிக்கு சகல செல்வமும் கிடைக்கும். மனசுல படுறத பட்டுன்னு சொல்லுவாங்க, யோசிக்க மாட்டாங்க.
சில நேரங்களில் ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா பிடிக்கலன்னு அர்த்தம். எப்போ பார்த்தாலும் kanni ராசிக்கும் இன்றைக்கி இருக்கிற கம்யூனிகேஷனுக்கும் ஒத்துமை அதிகம். ஒரு ஏதாவது ஒரு கம்யூனிகேட்டில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க kanni raasi. இப்படிப்பட்ட kanni ராசியில ஏன் பிறந்தோன்னு நினைக்காதீங்க அன்பர்களே, நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே. என்றைக்குமே உங்களை பரபரப்பாகவே kanni raasi வச்சிருக்கும். kanni ராசியை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே பரபரப்பாக வச்சிருக்கும். உங்களுக்கு எந்த பயமும் இருக்காது. ஆயுத பயம், இவன் சொல்லிடுவானோ அவன் சொல்லு, பயமே இருக்காது. பயம் இல்லாதவர்கள் kanni ராசிக்காரர்கள். நீங்க எழுதி தரேன், பயம் இல்லாதவர்கள். அது மாதிரி ஒரு அச்சம், பகை எல்லாத்தையும் பார்த்து போம்டா, என்ன சொல்றான் செய்வோம், என்ன சொல்றோம் அப்படி எழுந்திருப்பாங்க தெரியுமா? அவங்க தான் kanni raasi. எங்கேருந்து தான் அந்த பார்த்தா பசு மாதிரி இருப்பாங்க, பாஞ்சா புலி, பார்த்தா பசு மாதிரி, பாஞ்சா புலி. இதுதான் kanni raasi. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த kanni ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான குணம் என்னன்னா, எடுத்தமா கவுத்தமான்னு செய்ய மாட்டாங்க, ஆராய்ந்து செய்யக்கூடியவர்கள். யாருக்கிட்ட என்ன பேசணும், எப்படி சொல்லணும் அப்படின்னு ஒரு உட்கார்ந்த இடத்திலே ஒரு அரசாங்கத்தையே நடத்தக்கூடிய வல்லமை kanni ராசிக்கு உண்டு. உட்கார்ந்த இடத்துல ஒரு அரசாங்கத்தை நடத்தக்கூடியது காரணம் அதுக்கு மன உறுதி அவங்கள்ட்ட உண்டு. பார்த்துருவோம், பேசும் போதே முடிவு பண்ணிடுவாங்க kanni ராசிக்காரவங்க. இப்போ நான் போய் ஒரு kanni ராசிக்கிட்ட உதவி கேட்குறேன்னு வச்சுங்களேன், அந்த ஐயாவோ அந்த அம்மாவோ எதுவுமே கேட்காத மாதிரி உட்காந்துருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க நம்மள்ட்ட கேட்டுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. அப்படின்னா என்ன, பிளானிங் உள்ள போயிட்டே இருக்கும் அடுத்தடுத்தது. அதான் kanni raasi. பக்காவா பிளான் பண்ணி அந்த சீனை முடிச்சிடுவாங்க. அது மாதிரி kanni ராசிக்கிட்ட இருக்கிற ஒரு குணம் என்ன அப்படின்னு கேட்டா, நான் மீண்டும் சொல்றேன், kanni ராசியில ஏன் பிறந்தோன்னு நினைச்சவங்களுக்கு பதில் சொன்னேன். இந்த ராசியில பிறந்தா குட்டி சர்க்கார் நடத்துறவர்கள், குட்டி சர்க்கார், சின்னதா ஒரு அரசாங்கமே நடத்தக்கூடியவர்கள் kanni ராசிக்காரவங்க. உண்மை இதுதான், இதுல நான் பொய்யெல்லாம் சொல்லலை. சின்னதா அரசாங்கமே நடத்துவாங்க. எம்எல்ஏவை போய் பார்க்க வேணாம், எம்பியை பார்க்க வேணாம். அதுல அரசியலில் kanni ராசிக்காரவங்க இருந்தாங்கன்னு வச்சுங்க, கவலையே பட வேண்டாம். அரசியல்வாதிகளா இருந்தாங்கன்னா தான் தொண்டர்களுக்காக, தன்னை நம்புறவங்களுக்காக எப்பேற்பட்ட ஒரு உதவியும் செய்வாங்க.
அரசியல், அதிகார யோகம், கலை யோகம், ஜோதிடம், வாக்கு சித்தம் கன்னிக்கு அதிகமாக பொருந்தும். கன்னிராசிக்காரவங்க மட்டும் வார்த்தையில உழுந்துட்டோம் நடந்துரும். உழுந்துருவோடானா உழுந்துருவோம். கன்னிராசிக்காரவங்க வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுங்க, பெரியவங்க தம்பி பார்த்து போ அப்படின்னா நீங்கள் பார்த்து போகணும். இந்த ஆள் என்ன சொல்றது, நம்மளை பார்த்து போறதுன்னு அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. கன்னிராசிக்கு வாக்கு சித்தம் இருக்கும். கடவுளை பயப்படுறவங்களோ இல்லையோ கன்னிராசிக்கு பயப்படணும். ஏன்னா மனசுல உண்மை இருக்கு, அதனால வாக்கு சித்தம் இருக்கு. அதுவும் வயசு வளர வளர வயசாக வயசாக இன்னும் வாக்கு சித்தம் பலமாயிடும். அதனால பெரியவங்கள்ட்டெல்லாம் கன்னிராசிக்காரவங்களா இருந்தால் வாக்கு எதுவும் பார்த்து வாங்கிக்கிங்க. சாதாரணமாக நினச்சிடாதீங்க, இவர் என்ன பண்ண போறாருன்னு நினச்சிடாதீங்க. பெரிய அளவில் நம்மளை பண்ணிட்டு போயிடுவார். சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, எத்தனை கோடி பணம் இருந்தாலும் ஒரு பச்சை இங்கு வேலை செஞ்சுட்டு போயிடுன்னு. கோடியெல்லாம் கேடியா போயிடும். பச்சை இங்கு இருந்தால் முடிஞ்சு போச்சு. பச்சை இங்குக்கு இருக்கிற பவர் கோடிகளுக்கு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் மனசுல வெள்ளையா இருக்கக்கூடியவர்களுக்கும் பச்சை இங்கே பிரச்சனை கிடையாது, தூக்கி எறிஞ்சிரும். இதுதான் கன்னிராசி. எதுவும் ஓப்பனா பேசிடுவாங்க. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தெய்வ குழந்தைகள்னு நான் சொல்லிட்டேன். மாயையை வெல்லக்கூடியவர்கள், எந்த பயமும் இல்லாதவர்கள். இப்படிப்பட்ட கன்னிராசிக்கு அவங்களுக்கு பெரிய முழு சந்தோஷம், முழு முன்னேற்றம் நடக்கணும்னா சரபேஸ்வரர்னு சொல்லுவாங்க. அவசியம் திருப்புவனத்தில் இருக்கிற சரபேஸ்வரர், கும்பகோணத்துக்கு பக்கத்துல அந்த சரபேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க ஞாயிற்றுக்கிழமையில. அது மாதிரி திருவெண்காட்டுல அகோரமூர்த்தி சுவாமியோட பேர், சுவாமி சம்ஹார கோலத்துல இருப்பார் அகோரமூர்த்தி, அவரை வழிபாடு பண்ணணும். திருவெண்காடு புதன் ஸ்தலத்துல இருக்கார். கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமா வழிபாடு பண்ணணும். சிவஸ்தலங்களுக்கு அதிகமா போங்க. திங்கட்கிழமை திங்கட்கிழமை கன்னிராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு சிவன் கோயில்ல இருக்கணும். அவசியமா சிவனுக்கு வில்வ அர்ச்சனை பண்ணுங்க, நெய் விளக்கு போடுங்க, உங்களுக்கு பலம் கூடும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பணத்தட்டுப்பாடு இருந்துகிட்டே இருக்கும். பணத்தட்டுப்பாடு இருந்துகிட்டே இருக்கும். அதனால பிசினஸ் எல்லாம் ஆரம்பிக்கிறதா இருந்தா பார்த்து ஆரம்பிங்க. யார்கிட்டயாவது பணம் கொடுக்கறதா இருந்தா ரொம்ப பார்த்து கொடுங்க, ஏமாத்திட்டு போயிடுவான். சுக்கிர வழிபாடு பண்ணுங்க, குபேர வழிபாடு பண்ணுங்க. குபேர வழிபாடு, சுக்கிர வழிபாடு அதிகமா பண்ணுங்க. சுக்கிரன் உங்களுக்கு நீசமா இருக்கிறதுனால அவரை வழிபாடு பண்ணணும். கஞ்சனூர்னு சொல்லுவாங்க, சுக்கிர ஸ்தலம் இருக்கு, அங்க போயிட்டு வாங்க கன்னிராசிக்காரர்கள். சுக்கிரன் வழிபாடு அவசியம். எவ்ரி ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். அது சுக்கிர ஹோரையில செய்யுங்க. காலையில 6 to 7, இரவு 8 to 9.
கவலையே பட வேணாம் கன்னிராசிக்காரர்களே, நிச்சயமாக கண்கூடாக நல்ல பலன்கள் கிடைக்கும். கண்கூடாக நல்ல பலன்கள் கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரெண்டு விஷயத்தை நான் சொல்றேன். உக்கரமான தெய்வங்களை நீங்க வழிபாடு பண்ண வேண்டாம். உக்கரமான தெய்வங்களை நீங்க வழிபாடு பண்ண வேண்டாம், உங்களுக்கு ஒத்து வராது. சாந்தமா இருக்கிற தெய்வங்கள் தான் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஐயனார்னு சொல்லுவாங்க. உங்க குலதெய்வத்தை அவசியமா வழிபாடு பண்ணணும். கன்னிராசி குலம் விருத்தி அடையும். உக்கர தெய்வம் இல்லாம இருக்கிற பத்திரகாளி உக்கர தெய்வம் கிடையாது. பத்திரமா நம்மளை காப்பாத்துறவா, மங்களத்தை கொடுக்கிறவ பத்திரகாளி. நல்லா கவனிக்கணும். துர்க்க உக்கிர தெய்வம் இல்லை. பத்திரகாளி, துர்க்க இவங்களெல்லாம் வழிபாடு பண்ணுங்க. அது மாதிரி உங்க வீட்டுல துஷ்டமான விஷயங்கள்ல கன்னிராசிக்காரர்கள் ஈடுபட வேண்டாம். சில பேர் மந்திரம், மாயே, தாந்திரிகம் இதெல்லாம் வேண்டாம், ஒத்து வராது உங்களுக்கு. எந்திர வழிபாடு நிறைய பண்ணுங்க. ஸ்ரீ சக்கர எந்திரம் வச்சு வீட்டுல வழிபாடு பண்ணுங்க. ஸ்ரீ சக்கரம், சுதர்சன மந்திரம், ஓம் சுதர்சனாய வித்மகே மகா ஜுவாலாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதகாத், இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. பிறப்பின் பலன் நீங்க பார்க்க முடியும். எதிரி இல்லாத வாழ்க்கையை பார்க்க முடியும். கன்னிராசியில ஏன் பிறந்தோம்னு நினைக்காதீங்க. மீண்டும் நான் சொல்றேன், கன்னிராசி மாதிரி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ராசி இல்லை. இன்னைக்கும் பகையை வென்று தைரியத்தை வரவழைத்து உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ராசி. உங்களை கண்டா ஊரே அலறும். ஏதோ ஒரு பயம், உங்களை பத்தி எது வேணாலும் சொல்லலாம், ஆனா நீங்க கிட்டக்க போனீங்கன்னா பயப்படுவாங்க. அவ்வளவு வாக்குல பலம் இருக்கு உங்களுக்கு, வாக்கு பலம் இருக்கு. அந்த வாக்கு பலம் உங்களை பெரிய அளவுல காப்பாத்தும் கன்னிராசி அன்பர்களே. தயவு செய்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களை மனசை நோகும்படி பேசுனாங்கன்னா கவலைப்படாதீங்க. யாரு உங்களை நோகும்படி பேசுனாங்களோ அவங்களுக்கு அடுத்த ஜனமே மைனஸ் ஏற்படும். அடுத்த ஜனமே பெரிய அளவுலலாம் இல்லை. கண்டிப்பா வீடு, நிலம், யோகம் கண்டிப்பாக கன்னிராசிக்கு உண்டு. சுபமான விஷயங்களை சின்ன வயசுலேயே சுப விஷயத்துக்குள்ள இறங்கிடலாம். இவ்வளவு பலமான ராசிங்க. மற்றவங்களுக்கு அது மாதிரி பகிர்ந்து அடிக்கணும், எந்த விஷயத்தையும் பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுங்க கன்னிராசிக்காரவங்க. எல்லாம் தானே எடுத்து வச்சுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க.
எல்லாருக்கும் கொடுக்கணும். இப்படிப்பட்ட kanni ராசிக்காரர்கள் குழந்தை உள்ளம் கொண்டவர்கள். பார்க்க தான் ஒரு இதாக இருப்பாங்க, குழந்தை உள்ளம். அதான் நான் சொன்னேன், பகை, அச்சம் இதெல்லாம் பற்றி கவலையப்பட மாட்டாங்க, don't care. இப்படி ஒரு நல்ல மனிதர்கள் இந்த kanni ராசியில பிறந்தவர்களுக்கு எல்லா வளங்களையும் இறைவன் கொடுப்பான். கவலைப்படாதீங்க. ஏன் பிறந்தோன்னு கவலைப்பட வேண்டாம். சாதிக்க பிறந்திருக்கிறோம், ஜெயிக்க பிறந்திருக்கிறோம். பதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். அதுவும் ஆன்மீக நெறியாளர்களாக நீங்க இருப்பீங்க. கண்டிப்பா ஆன்மீகம் உங்க வாழ்க்கையில கலந்துருக்கும். ஆன்மீகம் கலக்காம kanni ராசி கிடையாது. ஆன்மீகம் கலக்காம kanni ராசி கிடையாது. 100% ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது kanni ராசி. இதை நான் இவ்வளவு தெளிவா நான் சொல்றேன். வாழ்த்துக்கள் kanni ராசிக்காரர்களை. தெய்வ பலம் கொண்டவர்கள், ஒரு நாளும் உங்களுக்கு குறைவு ஏற்படாது. நல்லதே நடக்கும்.